தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் மீனராசினியர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். ஏழரை சனியின் பிடியில், ஜென்மச்சனியின் பிடியில் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏன்னா நிறைய ஏமாற்றம், நிறைய கலகம், நிறைய பிரச்சனை, நிறைய அவமானம், நிறைய பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்தது அப்படிங்கிறத மீனராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த விஷயங்கள். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது இந்த ஜென்மச்சனியின் பிடியில் இருந்தாலும் கூட நாலு இருக்கக்கூடிய குரு ஐந்தாவது வீட்டுக்கு உங்கள் ராசிநாதன் அஞ்சில் அமர்ந்து அந்த வீட்டில் உச்சம் பெறது ஒரு நல்ல சிறப்பு. ரெண்டாவது ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா கேது, ராசிக்கு பன்னெண்டு விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது அடுத்த சிறப்பு. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு நல்ல சேஞ்ச் ஓவர் காத்துட்ருக்கு. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல அளவுக்கு வருமானங்கள், பொருளாதார வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வேறு அடுத்த கட்ட நகர்வு வந்து யோசிக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு உகந்த நேரங்க, ஆப்டான நேரம். பட் ஜென்மச்சனி நடக்குதே, ஏதாவது பிரச்சனை வருமா, ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்கிறோம், ஆல்ரெடி நிறைய குழப்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த குழப்பங்களெல்லாம் வேண்டாம். ஜென்மச்சனி நடக்குது, பட் குரு ஃபேவராக வர்றாரு இல்லைங்க, அதனால் மே மாதத்துக்கு மேலே பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம், புதிய உத்திகளை தாராளமாக கையாளலாம். ஆல்ரெடி நீங்கள் உங்கள் பிளான் வச்சிருக்கிற பிளான்லாம் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெளிநாடு தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வாய்ப்புகளை வந்து தேடி போகலாம். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க அல்லது வந்து ஃபுட் ரிலேட்டடான தொழில் செய்கிறவங்களுக்குலாம் இந்த காலம் உகந்த காலம். அப்போ உங்கள் தொழிலை இது அடுத்த கட்ட நகர்வுக்கு வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா போதும். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் ஏதாவது மாறுதல்கள் பண்ணணும், வேலை மாற்றங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட வேண்டாம். வேலை மாறணும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு வேலையை விட்டுட்டு மாறக்கூடாது. வேறு வேலையை ட்ரை பண்ணுறீங்க, கிடைச்ச வேலையை மாற்றிங்க, அதனால் அவசரப்பட்டு வேலை மாற்றங்கள் செய்ய வேண்டாம். ஒரு சிலர் வந்து நல்ல வருமானம் வந்துட்டு தான் இருக்கும், வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு அகலக்கால் வச்சுட்டு நிறைய கடன்களை வாங்கிட்டு சில காரியங்கள் பண்ணுவோம். அந்த வேலைகளை நீங்கள் இந்த ஜென்மச்சனி காலங்களில் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம வந்து என்ன இருக்கோ வருமானம் வருதோ, சேவிங்ஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு பண்ணிக்கங்க. கடனை வாங்கி பண்ணுறது தவறு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இருக்கிற வருமானத்துக்காக பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கடன் வாங்கி வச்சுக்குவாங்க, நிறைய கடன்களை வாங்கி வச்சு. அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் இருக்கிற வருமானத்தை நம்பி எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. அதை மட்டும் இந்த ஜென்மச்சனி காலங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும். பட் இந்த ஆறில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேது பகவான் இருக்கிறதுனால தந்தை வழி உறவு, தாய் வழி உறவுகள் வந்து கொஞ்சம் மேம்படும். பட் இருந்தாலும் கூட உங்களுடைய மனைவி வழி உறவுக்குள்ளான சில கசப்பு, மனக்கசப்புலாம் ஏற்படலாம். ஜென்மச்சனியில் மனைவிக்கு உங்களுக்குமான சில விஷயங்களை கருத்து வேறுபாடெல்லாம் வரலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மனம் விட்டு பேசி சில காரியங்களை முடிவெடுங்க. எதனாலும் ஒளிமறைவு இல்லாமல் ரெண்டு பேரும் பேசுங்க. முடிஞ்சாங்க மூன்றாம் நபரை வீட்டுக்குள்ளே வந்து அலவுட் பண்ணுறது, மூன்றாம் நபர்கிட்ட நீங்கள் அவங்களால பிரச்சனை உருவாக்கிறதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பேசி நிதானத்தோடு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுடைய எஜுகேஷனுக்கும் அல்லது அவங்களுடைய ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது ஸ்போர்ட்ஸ் லைனில் அவங்களை கொண்டு போக நினைக்கிறனால இந்த மாதிரி ஏதாவது பிளான்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை பெருசாக வந்து பசங்க மேலே திணிக்க வேண்டாம். ஏன்னா ஜென்மச்சனி நடக்கிறதுனால பிள்ளைகளை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக அந்த புத்திர சோகம் அப்படிங்கிறது வந்தாவே வீட்டில் நிம்மதி இருக்காது. இல்லை குழந்தைகளை நினச்சி கவலைப்படாங்க, படிக்க மாட்டுறாங்க, நம்ம பேச்சை கேட்க மாட்டுறாங்க, என் பையன்லாம் நல்ல பையன் தாங்க இப்போ இப்படி இருக்காங்கலாம் நிறைய வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்கள் டைம் அந்த மாதிரி இருக்கனால அதை மாதிரியான சூழல்லாம் உருவாகி உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஏன்னா இன்றைக்கி சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியும். நம்ம நம்ம ஆரோக்கியத்தோடு நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா தான் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அப்போ நம்ம ஆரோக்கியமே இல்லைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த திருமண பேச்சுவார்த்தை, திருமண விஷயங்கள்லாம் வந்து வேண்டாங்கிறது சொல்லலை. பட் மே மே ஜூனுக்கு அப்புறம் எதனாலும் பேசிக்கலாம். இல்லைங்க எனக்கு முப்பத்தஞ்சாச்சு முப்பத்தாறாச்சு வயசாகி போச்சு எப்படிங்க பேசாமல் இருக்கலாம் யோசிக்க வேண்டாம். பாருங்கள், நல்ல ப்ரொஃபைலாக இருந்ததுன்னா பேசுங்க. அதே லவ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தை ஒரு மே ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மேக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேரேஜுக்கான முயற்சி எடுக்கலாம். லவ் பண்ணுறவங்களா இருந்தால் வீட்டில் பேசலாம், வீட்டில் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்காக சொல்ல வரேன், வேறு ஒன்றுமே இல்லை. குழந்தை பேருக்கு முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக குழந்தை பேருக்கு மருத்துவங்கள் பார்த்தோ மருத்துவங்கள் பார்க்காமையோங்கிறதெல்லாம் இல்லை, இயற்கையாகவும் கூட முயற்சி எடுக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி நிலையில் உயர்நிலை கல்விக்கான முயற்சி எடுக்கிறவங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க, ரொம்ப மந்தமாக இருக்குதுங்க, நான் என்ன படித்தாலும் எனக்கு மண்டையில் ஏற மாட்டேதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கல்வி நிலை உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் வீட்டிலேருந்து இந்த குரு மாறி சந்திரனுடைய வீட்டுக்கு அவர் அமரணும். அப்போ கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் இயர் கல்வி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடை சார்ந்த கல்வியும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை சார்ந்த முயற்சி எடுக்கணும், தாராளமாக எடுத்துக்கலாம். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிற பொழுது ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்களில் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். நிறைய பேருக்கு வந்து ஐ கான்டாக்ட், ஐயில் பிரச்சனை இருக்கலாம். இப்போ கூட உங்களுடைய கண்ணில் பிரச்சனை இருக்கலாம். ஆல்ரெடி டாக்டர் கூட கண்ணாடி கூட போட சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த புதன் குருவுடைய வீட்டில் அமர்க்கும் பொழுது நரம்பு சார்ந்த தொந்தரவு அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் இயக்கம் கம்மியாக இருக்கனால உடல் பருமனால் வரக்கூடிய வியாதிகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் இந்த இருபத்தாறு ஆரம்பித்த உடனே ஒரு ஜிம்முக்கு போய் பீஸ் பீஸ் ஒன் இயர் பீஸ் கட்டு போகாமல் அந்த மாதிரி நான் சொல்ல, ரெகுலராக உடற்பயிற்சி கண்டிப்பாக அவசியம். உடற்பயிற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இன்சூரன்ஸ் உங்களுக்காக போடலைன்னா ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்குங்க. இந்த இருபத்தி ஆறில் உங்களுக்கு பெரிய நோய் நொடி வரணுங்கிறதுக்காக சொல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பொருளாதார எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களை வழிவகுத்து கொண்டு வாங்க. அப்போ புதிய உத்திகளை கையாண்டு புதிய வாய்ப்புகளை தேடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல வருஷமாக இருக்க போது. தைரியமாக இருங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறேங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது. அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடுவோம். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடம். அப்போ அந்த பதினேழு வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்போ அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, பதினாவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம மீ டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நான் மட்டும் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட டேட்டா பொறுத்து டைம் கிளியர் கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகர் உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகர்வு எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே ஏழரை வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த ஏழரை வருஷமும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாக. அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கு. அதனால எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட இருந்தால் கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து Coimbatore இல் Ramanathapuram த்தில் Gem ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுயஜாத டீட்டெயில நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.